யாரு எவ்வளோ எவ்வளோ யோகிகளாக தயாராயிடுவாங்களோ நம்ம வந்து மகாயோகியா மாறிடுவோம். அந்த சக்தி எப்படி இருக்கும்னாக்கா எரியப்படும் அக்னி போல இருக்குமா. அதாவது இங்கே பௌதிக உடலோட என்னென்ன கர்மங்கள் செயல் செய்யறோமோ அதுக்கேற்றவாறு இறந்து போன பிறகு நம்ம போற உலகங்கள் இருக்கும். இதுதான் நமக்கு வந்து தசாவதாரத்தில் அவர் வந்து ஒரு ஜீவான்மாவா வந்து மறுபடியும் பரமான்மாவா வளர்ந்து போறதுதான் இந்த ப்ராசஸ். சிருஷ்டி சிருஷ்டிகர்த்தா, that is பூர்ணான்மா. அவரு சிருஷ்டி செய்யறாரு, கிரியேட் பண்றாரு. ஆனா எல்லோருக்கும் வணக்கம். நம் இப்பொழுது லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திர ரகசியங்கள் அத்வைதாமிருதம் அதை பத்தி தெரிந்து கொள்வோம். மனித உடலில் மூலாதாரத்தில் சுத்தி மூலன்ற நாடியில ஒரு உறக்க நிலையில் தூங்கும் நிலையில் இருக்கிற குண்டலினி சக்தி தியானம் பண்ணும் பொழுது எழுந்தி ஒவ்வொரு சக்கரா தாண்டி பிரம்ம கிரந்தி, அடுத்து வந்து நம்மளுக்கு விஷ்ணு கிரந்தி, பிரம்ம கிரந்தி உடைக்கும் பொழுது நம்ம இந்த உடல் that is பாடி கான்சியஸ்ல இருந்து விஷ்ணு கிரந்தி அப்படின்னா விஷ்ணு மாயா, that is மனதுக்கு சம்பந்தப்பட்ட இந்த மாயிலிருந்து சூக்ஷ்ம உடல் மட்டுமே இல்லை, ஸ்தூல உடல் மட்டுமே இல்லை, காரண உடல் கூட இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு இடத்துல நம்மளுக்கு வந்து அந்த முடிச்சு எது இருக்குதோ அது எல்லாம் கிளியர் ஆயிட்டு அந்த கிளாண்டு உடஞ்சி மேல் நோக்கி போயிட்டே நம்ம இருக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆக்னா சக்கர அந்தராலஸ்தா ருத்ர கிரந்தி என்றால் விஷுத்தி சக்கரத்துக்கும் ஆக்னா சக்கரத்தை சேர்த்து வச்ச இன்னொரு முடிச்சு. எப்பொழுது சாதகர் விஷ்ணு மாயா ஆனா இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட மாயைக்கு எதிர் போனா கூட சரி இது மாயை இதுல மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினைச்சா கூட பஞ்சபூதங்களுக்கு ஆகி அதுக்கு உட்பட்டி இருக்குமா, அதனால அங்கே மாட்டிக்குவாரா. அடுத்த ஸ்டேஜில் ருத்ர கிரந்தி விபேதினி அப்படின்னா தியான பயிற்சியால ருத்ர கிரந்தியை விபேதனம் செய்யும் பொழுது, that is உடைக்கும் பொழுது நம்மளுடைய தெளிவு ஞானமாகவும் நம்மளுடைய மனம் புத்தியாகவும் மலரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெளிவி அப்படின்றது உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது, ஞானம் என்பது நமக்கு ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்டது. உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட தெளிவு நமக்கு தேவையான ஞானமாக மாறுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தியானம் செய்யும் பொழுது ருத்ர கிரந்தி உடையும் பொழுது நமக்கு இந்த இரண்டு மாற்றங்கள் வருது. தெளிவு ஞானமாகவும் மனம் புத்தியாகவும் மாறி நம்மளுக்கு மலர்கிறது. இந்த நிலையில் நமக்கு வந்து தூரதிருஷ்டி, எங்கெங்கேயோ நடக்கிற காட்சிகள், பரலோக ஞானம், நமக்கு அப்பால் பட்டி இருக்கிற அந்த உலகங்களுடைய ஞானமும் என்று நன்கு புரிந்து கொள்ளுதல், நம்மளுக்கு சரியான புரிதல் வர ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தலை நடுவில் நம்மளுக்கு இருக்கிற பிரம்மரந்திரத்தில் ஆயிரம் இதழ்களோட தாமரை என்பது இருக்கும். நமக்கு ஞானம் வர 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 அது ஒவ்வொரு இதழ் ஓபன் ஆயிட்டே இருக்கும். ஞானம் வரும்போது மலரும் என்றது ஸ்டார்டிங் ஸ்டேஜா இருந்தா, அடுத்த ஸ்டேஜில ஒருத்தர் இன்னொரு யோகியை தயார் பண்ணும் பொழுது ஒரு இதழ் ஓபன் ஆகும். அப்போ ஒருத்தர் தான் அடைந்தது மட்டுமே இல்லை, தான் மாதிரி இருக்கிற ஆயிரம் மக்கள் தயார் பண்ணணும் யோகிகளாக. யாரு எவ்வளோ எவ்வளோ யோகிகளாக தயாராயிடுவாங்களோ நம்ம வந்து மகாயோகியா மாறிடுவோம். யோகிகள் தயார் பண்ற ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம வந்திருப்போம். அப்பொழுது சகசிராரத்தில் தாமரை இதழ்கள் அது மலர ஆரம்பிச்சிடும். இது ஒரு அனந்தமான ஒளிபரப்பு மையமா தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு டெலிகாஸ்ட் பண்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இருக்குது இந்த பிரம்மரந்திரம் என்பது. குண்டலினி சக்தி சுஷும்ன வாயிலாக ஷட்சக்கரங்களை தூண்டல் செய்து பிரம்மா விஷ்ணு ருத்ர கிரந்தி அனைத்தும் உடைச்சிட்டி கடைசியாக சகசிராரத்தில் இருக்கின்ற சதாசிவனை சேருகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சகசிராரத்தில் நடுவில் அமிர்தம் வந்து சாலிட் ஸ்டேட்ல இருக்குமா. எப்பொழுது தியானம் செய்யறோமோ அது லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்து அனைத்து நாடி மண்டலத்தை டச் பண்ணிட்டு அமிர்தத்தோட அனைத்தும் டச் ஆயிட்டு ஜனன மரண சக்கரத்திலிருந்து விடுபட்டு அமிர்த தத்துவனா மாறிடுறாங்க, பூர்ண ஆன்மாவாக மாறிடுறோம். இது நம்மளுக்கு ரொம்ப ஃபெமிலியரான ஒரு ஸ்லோகம். அசத்தோமா சத்கமயா அப்படின்னா அசத்திலிருந்து சத்தியத்தை பக்கம் போகணும். தமசோமா ஜோதிர்கமயா, தமசு அப்படின்னா இருட்டிலிருந்து ஜோதியா மாறணும். மிருச்சோர்மா அமிர்தங்கமயா, that is எனக்கு இறப்பு இருக்குது என்ற பாடி கான்சியஸ்லிருந்து அமிர்தங்கமயா எனக்கு சாகு இல்லை இறப்பு இல்லை என்ற ஆன்ம தத்த தத்துவத்திற்கு செல்வதுதான் இங்கே இந்த ஸ்லோகத்துல நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் கீழே இருக்கிற மூணு சக்கரங்களுக்கு சாந்தி இருக்காது. அதுக்காக தான் ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்லுவாங்க. நீ ஆன்மானி தெரிந்து கொண்டு பயம் இல்லாம துக்கம் இல்லாம வாழு. அடுத்தது பாத்தீங்கன்னா தட்டில்லதா சமருச்சி ஷட்சக்ரோபரி சம்ஸ்திதா அப்படின்னா மூலாதாரத்தில் சக்தியை விழுத்தும் பொழுது அந்த சக்தி எப்படி மேல போகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மின்னல் போல ஒளியோட எலக்ட்ரிசிட்டி போல அதுக்கு சமானமான ஒளியோட மேல் நோக்கி ஷட்சக்கரங்களை படிப்படியாக அதிரோகிச்சுட்டே போயிடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மகாசக்தி குண்டலினி விசதந்து தனியசி அப்படின்னா மூலாதாரத்தில் இருக்கிற சக்தி நிரந்தரம் சகசிராரத்தில் சேரணும் என்ற தபனையோட ரொம்ப ஆர்வமோட மிக ஆர்வமோட இருக்குமா. அந்த சக்தி எப்படி இருக்கும்னாக்கா எரியப்படும் அக்னி போல இருக்குமா. அந்த குண்டலினி சக்தி எப்படி மேல போயிட்டு இருக்குது அப்படின்னா மின்னல் எப்படி ஃபாஸ்டா மேல் நோக்கி அது பர பரவி போகுமா. ரவீந்திரநாத் டாகூருடைய கீதாஞ்சலி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆன்மா பரமான்மாவுக்காக எப்படி எதிர்பார்க்குகிறது, ஒரு லவர்ஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன் நான் உனக்காக அப்படின்னு வரும். பார்த்தாக்கா இந்த ஆன்மா பரமான்மாவுக்காக வெயிட் பண்ணுதா. அனைவரும் தூக்கத்தில் கனவுகள் கன்றோம். ஆனா ஆன்ம ஞானி என்ன செய்வாங்கன்னா முழிச்சிதா கனவு கண்டுவார்கள். இங்கே கனவுகள் அப்படின்னா சூக்ஷ்ம உடலோட சூக்ஷ்ம உலகங்களில் நம்ம சுத்தி வர்றது, ஆஸ்ட்ரல் டிராவல் பத்தி சொல்லி இருக்கிறாங்க. விழிப்புணர்வுன்னா என்ன அப்படின்றதுக்கு அந்த யூஸ் வேர்டு யூஸ் பண்றோம், அதுக்கு சரியான பதில் நம்ம கிட்ட இருக்காது. அது கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு தடவை வந்து ஒரு குரு கிட்ட ஒரு திருடன் வந்திருக்காரு. திருடன் வந்து கேக்குறாரு, குருஜி எனக்கு தியானம் சொல்லி கொடுங்க அப்படின்னா, சரிப்பா உனக்கு நான் தியானம் சொல்லி தரேன்னாரு. அப்போ அந்த திருடன் சொல்றாரு, குருஜி நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீ திருடக்கூடாது, அப்போதான் நான் உனக்கு தியானத்தை கத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டு நான் திருடுறது விட முடியாது, உங்களுக்கு விருப்பம் இருந்தா எனக்கு தியானம் கத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு, கேட்டிருக்காரு. அப்போ அந்த குரு சொன்னாரு, ஓகேப்பா நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, பட் எனது கூட ஒரு கண்டிஷன் இருக்கு, நீ எப்போ திருடுறதுக்கு போறியோ அப்பொழுது நான் விழிப்புணர்வோட இருக்கணும், அவேர்னஸ் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவேர்னஸோட நீ திருடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தியானத்தை கத்து கொடுத்திருக்காரு. அடுத்த இவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு நாள் திருடுறதுக்கு ஒரு வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு பெட்டி இருக்குது. அந்த பெட்டியில் ஓபன் பண்ணி பார்த்தா நிறைய வைரம் இருக்குது. அப்போ ஞாபகம் வருது அவருக்கு, குரு என்ன சொன்னாரு, விழிப்புணர்வோட திருடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, நம்ம விழிப்புணர்வோட இருக்கணும் என்று நினைச்ச உடனே அந்த பெட்டியில இருக்கிற டைமண்ட்ஸ் வந்து கல்லா தெரியுது. திடீர்னு அவேர்னஸ் போயிடுச்சு, விழிப்புணர்வு போயிடுச்சு. மறுபடியும் அது மின்னிட்டே இருக்குது. அவர் மறுபடியும் நினைச்சாரு, குரு என்ன சொல்லியிருக்காரு, விழிப்புணர்வோட திருடணும் அப்படின்னு நினைச்ச உடனே மறுபடியும் அது கல்லா தெரிய ஆரம்பிச்சது. விழிப்புணர்வா இருக்கும் பொழுது எந்த பொருட்களின் எந்த விஷயத்தின் மாயாவில் விழுவாமே இருப்போம். விழிப்புணர்வு நிலையில் இருக்கும் பொழுது நம்ம வந்து திருட முடியாது, எந்த தப்பும் பண்ண முடியாது அப்படின்னு அவருக்கு புரிஞ்சு போச்சு. இப்போ விழிப்புணர்வு என்றதுக்கு நமக்கு மீனிங் தெரியும், புரியுது அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நிறைய விஷயங்களுக்கு போறோம், கிரேசியா இருப்போம்.
எதுக்கு கிரேசியா இருப்போம்? விழிப்புணர்வு இல்லாததுனால, கவனிக்காம இல்லாததுனால, அதன் அதுக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுக்காம அதிகமா மதிப்பு கொடுக்கறதுனால, வாஸ்தவத்தை தெரியாததுனால நமக்கு வந்து அந்த விஷயங்கள் கிரேசியா இருக்கும். எப்பொழுது விழிப்புணர்வோட இருக்கிறோமோ எது இருந்தாலும் நம்ம வந்து அசையாமே இருப்போம். அடுத்தது நம்ம வந்து பூலோகத்தில் மூலாதாரத்தில் இருக்கிறோம். இது பூலோகம் மூலாதாரம், சகசிரார லோகம் சத்தியலோகம். இங்கே நம்ம வந்து பதினாலு லோகங்கள் இருக்குது. கிருஷ்ணர் மண்ணு சாப்பிடும் பொழுது யசோதா வந்து வாய் தொரு அப்படின்னு நான் பார்க்கணும், நீ மண்ணு சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வாய் துறக்கி காட்டினால் பதினாலு புவன பாண்டங்கள் அவங்க பார்த்திருக்காங்க. அவங்க உள்ள ஊர்துவ லோகங்கள் ஏழு இருக்குது, அதோ லோகங்கள் ஏழு இருக்குது. கீழே உலகங்கள் பார்த்தாக்கா அத்தல வித்தல சுத்தல ரசாத்தல மகாத்தல தலாத்தல பாத்தால உலகங்கள். நம்ம சொல்றோம், யாராவது மோசமா பிஹேவ் பண்ணியிருக்காங்கன்னா நீ பாத்தாளத்துக்கு போயிருவே அப்படின்னு திட்டுவோம். அப்போ நம்மளுடைய நடத்தை வைப்ரேஷன் கீழக்கு இறங்காம பார்த்துக்கணும். மேல உலகங்கள்ல ஃபர்ஸ்ட் உலகம் பூலோகம். இங்கிருந்து பாத்தீங்கன்னா பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், ஜனாலோகம், மகாலோகம், தப்போலோகம், சத்தியலோகம். அப்படி பார்த்தீங்கன்னா பூமி என்பது கர்ம பூமின்னு சொல்றோம். அதாவது இங்கே பௌதிக உடலோட என்னென்ன கர்மங்கள் செயல் செய்யறோமோ அதுக்கேற்றவாறு இறந்து போன பிறகு நம்ம போற உலகங்கள் இருக்கும். சப்போஸ் பூமி மேல இருந்தே நம்ம நான்வெஜ் சாப்பிட்டே இருக்கிறோம் அறியாமலத்தனத்தில் அப்படின்னா புவர்லோகத்துக்கு போயிருப்போம் இறந்த இறந்து போன உடனே. அது கீழே உலகம்தான் கணக்குக்கு. அடுத்து வந்து சுவர்லோக அப்படின்னா ஆஹ் நல்லா வேலைகள் செய்யறவங்க நான்வெஜ் விட்டுட்டாங்க, ஆனா இன்னும் பூஜையில இருக்கிறாங்க, ஆன்மீகமா இன்னும் வளரல, இவங்க வந்து சுவர்லோகத்துக்கு போயிருவாங்க.
அடுத்து வந்து ஜனாலோகம் அப்படின்னாக்கா நல்ல வேலைகள் செய்யறவங்க, இவங்க எல்லாம் ஜனாலோகத்துல இருப்பாங்க. மகாலோகம், பெரிய பெரிய ஒர்க்ஸ், உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய ஒர்க்ஸ் செய்யும் பொழுது மகான்கள் அங்கே இருப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தபோலோகம், தவம் செஞ்சு யோகிகளா மாறினவங்க, தீவிரமான சாதனையோட இருக்கிறவங்க அந்த தபோலோகத்தில் இருப்பார்கள். தியானம் செய்யறவங்க, தியானம் சொல்லி கொடுக்கறவங்க கூட தபோலோகத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்பொழுது சத்தியம் என்பது, அதாவது சத்தியத்தை தெரிஞ்சுக்கினி தான் கடைபிடிச்சிட்டி, சத்தியத்தை காட்டிட்டி, சத்தியத்தோடனே வாழ்ந்து சத்தியத்தையே சொல்லிட்டு இருக்கிறவங்க சத்திய உலகத்துக்கு போயிருப்பாங்க. நம்மளுடைய பூர்ணாத்மா பாத்தீங்கன்னா சத்திய உலகத்திலோ இருக்கும். நாராயணா மேல உலகங்கள்ல சத்தியலோகத்துல இருக்காரு. அவர் கீழே இறங்கி வரும் பொழுது பூமிக்கு மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், அடுத்த வாமன அவதாரம், ராமனா, பரசுராமனா, கிருஷ்ணரா அப்படின்னா பூர்ணான்மா மேலே இருந்தா அம்சான்மாவா வந்து ஜீவான்மாவா வாழ்ந்து முக்தி அடைந்து நானே தெய்வம் என்று தெரிஞ்சுக்கினி, நானே தெய்வம் என்று தெரிஞ்சுக்கினா ஞானத்தை அனைவருக்கும் கொடுத்து தான் ஒரு புத்தரா மாறிட்டி மறுபடியும் சத்தியலோகத்துக்கு செல்லுவோம். இதுதான் நமக்கு வந்து தசாவதாரத்தில் அவர் வந்து ஒரு ஜீவான்மாவா வந்து மறுபடியும் பரமான்மாவா வளர்ந்து போறதுதான் இந்த ப்ராசஸ். இங்கே மேல உலகங்களுக்கு செல்ல வேண்டும், மறுபடியும் பூர்ணான்ம நிலையை அடைய வேண்டும், பரமான்ம நிலையை அடைய வேண்டும். இதுதான் நம்மளுக்கு இந்த சப்ஜெக்ட்ல சொல்லியிருக்காங்க. நான் பூர்ணான்மலிருந்து ஒரு துண்டா வந்தா அம்சான்மா தான் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அருமையான மந்திரம் கொடுத்திருக்காங்க. பூர்ண மதம் பூர்ணம் இதம், அதுவும் பூர்ணமே இதுவும் பூர்ணமே, பரமாத்மா பூர்ணமே, இந்த ஜீவாத்மா கூட பூர்ணமே. பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ண முதச்சதே அப்படின்னா பூர்ணம்னா ஜீரோ, ஜீரோவுக்கு ஜீரோ ஆட் பண்ணா ஜீரோ தான். சூன்யத்திலிருந்து சூன்யம் எடுத்தாக்கா மைனஸ் பண்ணா சூன்யம் தான். சூன்யம் இன்டூ சூன்யம் சூன்யம் தான். That is zero into zero zero தான். அதனால நம்ம அங்கேயும் பூர்ணம் தான், இங்கேயும் பூர்ணம் தான்.
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தும் ஒண்ணுதான். மாயாவில் விழுவறதுனால, விழிப்புணர்வு இல்லாததுனால நான் பூர்ணான்மா என்பது நம்ம வந்து உணராமே இருக்கிறோம். இங்கே இன்னொரு ஸ்லோகம் கூட ஒரு அது கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுபர்ணா துவா சுபர்ணா அப்படின்னா இரண்டு தங்க பறவைகள் இருக்குது. சயுஜா சகாயா ஒரே மரத்தின் மேல இரண்டு கிளை கிளையில இருக்குது. சயுஜா சகாயா சமானம் விருட்சம் ஒரே மரத்து மேல இருக்குது. பிப்பலத்வஜம் அதாவது விதைகள் சாப்பிட்டு கொண்டே இருக்குது. தன்னன்ன ஆசிரியோ அபிச்சாக்கசீதி அப்படின்னா ஒரு மரத்திலோ மேல கிளை மேல ஒரு தங்க பறவை இருக்குது, கீழே கிளை மேல ஒரு தங்க பறவை இருக்குது. இங்கே மேல இருக்கிற தங்க பறவை கீழே இருக்கிற தங்க பறவையை கவனிச்சுட்டே இருக்குது. அது என்ன பண்ணிடுது அப்படின்னு சொல்லி அது விதைகள் சாப்பிடுது, அட அப்படி பண்ணுது, கத்துது, அப்படி இப்படி சுத்திட்டே இருக்குது, பறக்குது, எல்லாமே செய்து மேலே இருக்கிற தங்க பறவை வெறும் கவனிச்சுட்டே இருக்குது. அடுத்த பாத்தீங்கன்னா இந்த கீழே கிளையில் உட்கார்ந்த அந்த சுத்தர தங்க பறவை தலையெடுத்து பார்க்குமா. பார்த்தாக்கா மேல கிளையில உட்கார்ந்து இருக்கிற தன் போலயே இருக்கிற பறவை பார்த்து இது என்ன இப்படி கம்முன உட்கார்ந்து இருக்குதே, நம்ம மாதிரியே இருக்குதே, ஆனா இது எதுவும் அசையறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது பறந்து மேல கிளைக்கு போகும் பொழுது அது என்ன தெரிஞ்சுக்குதா, அதுவும் நானும் ஒண்ணுதான், அங்கே இருக்கிறது நானே தான் அப்படின்னு புரிஞ்சுக்குதா. அதுதான் துவா சுபர்ணா. சிருஷ்டி சிருஷ்டிகர்த்தா, that is பூர்ணான்மா. அவரு சிருஷ்டி செய்யறாரு, கிரியேட் பண்றாரு, ஆனா சிருஷ்டிக்கு சாட்சியா இருக்கிறாரு. நான் பண்ணிட்டேன், நான் செய்றேன், நான் வேற அப்படியா நீ அவரு நினைக்கிறது இல்ல. இப் இப்படிதான் நம்ம கூட அந்த கீழே கிளையின் மேல இருக்கிற பறவை போல அன அனைத்தும் செய்து கொண்டே இருந்தாலும் மேலே இருக்கிற பறவை போல அனைத்தும் வாட்ச் பண்ணிட்டே நம்ம செய்யற விஷயங்களுக்கு நாம ஒட்டாமலே இருக்கும் பொழுது நாமளே பூர்ணான்மா. இந்த ஜீவான்மே அந்த பூர்ணான்மா அப்படின்றது நம்மளுக்கு புரிய வரும். இதுக்கு நமக்கு உதவி செய்யறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌனம்தான் நமக்கு ரொம்ப உதவி செய்கிறது. உம் ஆதிசங்கரர் சொன்னது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம், அத்வைதம் அப்படின்னு சொல்லி மூணா பிரிச்சு இருக்கிறாரு. That is துவைத்தம்னா நீ வேறே நான் வேறே அப்படின்னு நினைக்கிறது. That is உடல் ரீதியாக ரூபம் பார்த்துட்டு. செகண்ட் ஸ்டேஜில் நான் வேறே என்னுடைய ஆன்மா வேறே, விசிஷ்டாத்வைத்தம், அது பூர்ணான்ம ஸ்டேட் அப்படின்னு சொல்றோம். மூணாவது வந்து அத்வைதம், அனைத்தும் ஒண்ணுதான், ஒன்னஸ் இது சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அம்சான்மா, பூர்ணான்மா, பரமான்மா, அதுதான் மூணா சொல்லியிருக்காரு. உம் இங்கே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லைட் பத்தி சொல்லும் பொழுது இது புரிஞ்சுக்கலாம். ஐ ஆம் இன் லைட், லைட்ல நான் இருக்கிறேன், ஒளி ஏன்குள்ளே இருக்குது, நான் லைட்ல இருக்கிறேன், ஒளியில இருக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். செகண்ட் ஸ்டேட்மெண்ட், ஒளி ஏன்குள்ளே இருக்குது, அது தனியா இல்லை, வேறையா வெளியே இல்லை. தேர்ட் ஸ்டேட்மெண்ட், ஒளியே நான் தான், ஐ ஆம் லைட். இதுதான் அந்த மூணு. மற்றதெல்லாம் எனது எனதுதான், ஆனா நான் கிடையாது. உடல் எனதுதான், ஆனா நான் கிடையாது அப்படின்ற ஒரு புரிதலுக்கு வரும் பொழுது அதுதான் அம்சாத்மா, பூர்ணாத்மா, பரமாத்மா. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சின்ன கான்வர்சேஷனும் ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு அவங்க பட்டா தெரியும், that is சேவகனா தெரியும். ஆனா பார்த்தாக்கா ஆன்மீகமா ராமர் குரு, ஆஞ்சநேயரு சீடனு. இப்போ நம்ம பார்த்தாக்கா ஆஹ் ஃபர்ஸ்ட் ராமர் சொல்வாரு, ஆஹ் நீ தியானம் பண்ணு அப்படின்னா இவர் தியானம் செஞ்சு வந்திருக்காரு. என்ன தெரிஞ்சுக்கினாய் நீ அப்படின்னாக்கா நான் ஆன்மா அப்படின்றது தெரிஞ்சுக்கினேன்னு சொல்லிட்டாரு. அப்போ ராமர் சொன்னாரு, ஓகே நீ மறுபடியும் தியானம் செய் அப்படின்னாரு. அப்போ இவர் மறுபடியும் தியானம் செஞ்சு வரும் பொழுது இப்போ என்ன தெரிஞ்சுக்கினாய் அப்படின்னாக்கா நீயும் ஆன்மாதான், அதுதான் நான் தெரிஞ்சுக்கினேன்ட்டாரு. சரி நீ மறுபடியும் தியானம் செய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மறுபடியும் தியானம் செஞ்சு வரும் பொழுது இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்ட நீ அப்படின்னு கேட்கும் பொழுது, நீ எனக்குள்ள இருக்கிறே அப்படின்னு சொல்லிதானே பிரிச்சு உள்ள ராமர் காட்டிட்டாரு. நீ தனியா வெளியே இல்லை, எனக்குள்ளதான் இருக்கிறே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆனா அப்போ கூட ராமர் என்ன சொன்னாரு, நீ மறுபடியும் தியானம் செய் அப்படின்னு சொல்லும் பொழுது இவரு மறுபடியும் தியானம் செஞ்சு வரும் பொழுது இப்போ என்ன தெரிஞ்சுக்கினாய் நீ அப்படின்னாக்கா நீயும் நானும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி கடைசி ஸ்டேட்மெண்ட் கொடுத்து எல்லாமே ஒண்ணுதான் என்ற சத்தியத்தை அவருக்கு புரிய வச்சாரு ராமரு. இவரு சாதனை பயிற்சி பண்ணி புரிஞ்சுக்கிட்டாரு, அனைத்தும் நம்மதான், நான் தான் கடவுள் அப்படின்னு. இதுதான் மாஸ்டர்ஸ் பூர்ணாத்மா பதினாலு உலகங்கள். Thank you. எல்லோருக்கும் நன்றி.